நான் cj rajkumar, ஒளிப்பதிவாளர். சமீபத்தில் வந்து ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் அங்கேருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட், யாருமே எதிர்பாராத அனௌன்ஸ்மெண்ட் என்னென்னா, அடுத்து kamal படம் யார் டைரக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கும்போது ஏற்கனவே வந்து மணிரத்னம் அவர்களுடைய thug life திரைப்படம் வந்து ஷூட்டிங்கே ஆரம்பிச்சிட்டாங்க. அனௌன்ஸ்மெண்ட் ஏற்கனவே வந்துருச்சு, ஒரு டீசரும் வெளியே வந்துருச்சு. அவர் அடுத்து அவருடைய அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஹெச் வினோத் அவர்களுடைய படம் வரும் அப்படின்ற நேரத்தில் யாருமே எதிர்பாராத ஒரு அனௌன்ஸ்மெண்ட் என்னென்னா, ஸ்டண்ட் இயக்குநர்களான அன்பறிவ் அவங்களோட டைரக்ஷனில் வந்து அடுத்த kamal haasan வந்து பண்ணக்கூடிய திரைப்படம்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
Kamal Haasan அவர்கள் வந்து அவருடைய படங்களை வந்து ஸ்டண்ட்டுக்கு வந்து அவர் உண்மையிலே நிறைய முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய technician and come actor, star மெட்டீரியலும் கூட. இப்பெல்லாம் அவர் அந்த காலகட்டங்கள்லேயே ஒவ்வொரு காலகட்டங்கள்லேயே அவருடைய படங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டண்ட் அவருடைய அமைப்புகள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். உங்களுக்கு சகலகலா வல்லவன் ஆகட்டும், இல்லை அப்போ வந்து தூங்காதே தம்பி தூங்காதே பெஞ்ச் ஃபைட்டுன்னு பெஞ்ச் வச்சே ஒரு சண்டை வைத்த விதம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப கிளாசிக்காக வந்து பார்த்திங்கன்னா விக்ரம், பழைய விக்ரம்லேயே ஒரு பாண்டு படத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஜேம்ஸ் பாண்ட் பாண்டி படம், அதில் அமைக்கப்பட்ட ஸ்டண்ட் காட்சிகள். விக்ரம் தர்மானே பேர் வந்துருச்சு, தர்மா மாஸ்டர் அவர் அறிமுகமான படம் வந்து விக்ரம். அந்த படத்தில் அமைக்கப்பட்ட ஸ்டண்ட்டு காட்சியினாலேயே அவர் வந்து விக்ரம் தர்மா என்று அழைக்கப்பட்டு அதுக்கப்புறம் பல திரைப்படங்களுக்கு வந்து புகழ்பெற்று விளங்கினார். அவருடைய இறுதி காலம் வரை அவர் வந்து ஒரு பாப்புலரான ஒரு ஸ்டண்ட் இயக்குனராகவே இருந்தார். குறிப்பாக இப்போ இந்த அனௌன்ஸ்மெண்ட் என்ன முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, அன்பறிவு அவங்க வந்து இப்போ வளர்ந்துட்டு வர்ற ஒரு பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க ஒரு ஸ்டண்ட் இயக்குனர்களாக. அவங்க வந்து ஏற்கனவே வந்து அவங்க அளித்த பேட்டியில் என்னென்னா, மற்ற ஸ்டண்ட் டைரக்டர்களிடமிருந்து நீங்கள் எப்படி வேறுபடுகிறீர்கள் அப்படின்னு கேட்கும்போது அவங்க அளித்த பதில் என்னென்னா, நாங்கள் வெறுமனே ஒரு படத்துக்கு வந்து ஒரு ஸ்டண்ட் காட்சியை கட்டமைப்பதில்லை, நாங்கள் வந்து முழுசாக வந்து அந்த படத்துடைய திரைக்கதையை வந்து முழுசாக படிக்கிறோம், எங்கே வந்து ஸ்டண்ட் காட்சி வேணும் அப்படின்றத வந்து இயக்குனரோடு கலந்து ஆலோசிக்கிறோம், அதே மாதிரி சில இடங்களை வந்து ஸ்க்ரீன் பிளேலும் கூட நாங்கள் சஜஷன் கொடுக்குறோம் அப்படின்னு வந்து அவங்க ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து எப்படின்னா ஒரு it's a very professional kind of approach. ஏன்னா ஒரு டெக்னீஷியன் வந்து அவங்களுடைய வேலை சிறப்பாக வரணும் அப்படின்னா வந்து it is அப்படியே வந்து அவங்க ஒரு கொடுக்கப்பட்ட வேலையை சிறப்பாக செய்கிறது மட்டும் இல்லை, அது வந்து அந்த படத்துக்குள்ள எப்படி வந்து அது வந்து உட்காருது. ஏன்னா ஒரு ஸ்டண்ட் எடுபடணும் அப்படின்னா அதற்கான காட்சிகள் சிறப்பாக அமையணும். அந்த காட்சிகள் நல்லா சிறப்பாக அமைந்த the lead சீன்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். அந்த லீட் சீன்ஸ் வந்து அந்த அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சண்டை காட்சிகளை உருவாக்கக்கூடிய மனநிலையை ஆடியன்ஸ்க்கு நம்ம தயார்படுத்தணும். ஏன்டா அவங்க சண்டை போடுறாங்க தேவையில்லாமல் அப்படின்ற மனநிலையில் ஆடியன்ஸ் இருந்தாங்கன்னா என்ன மாதிரி சண்டை காட்சியை நம்ம அமைச்சாலோ அது எடுபடாது. மெயினாக வந்து என்னன்னா அந்த சண்டை காட்சிக்கான ஆர்வத்தை காட்சிகளில் வந்து முதல்ல இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த சண்டை காட்சி வந்து நடக்கும்போது ரொம்ப வந்து ஆடியன்ஸுக்கு வந்து என்டர்டெய்னிங்காக இருக்கும். பொதுவாக நான் அடிக்கடி நான் மாணவர்களோட உரையாடும் போது ஒரு விஷயம் நான் எப்போவுமே சொல்லுவேன். நம்ம எவ்வளோ செலவு பண்ணி ஒரு பாட்டு காட்சி எடுத்தால் ஆடியன்ஸ் வந்து அப்படியே இந்த தேட்டர்லேருந்து எந்திரிச்சு வெளியில் வந்து ரெஸ்ட் ரூம் போகிறதோ வெளியில் கேன்டீன் போகிறதோ பார்த்துருக்குறோம். ஆனால் ஒரு சண்டை காட்சி வந்து நடந்துட்டு இருக்கிறப்போ ஆடியன்ஸ் வந்து நம்ம வந்து எந்திரிச்சு போய் பார்த்ததே இல்லை. ரொம்ப ரேர். மெயினாக சண்டை காட்சி வெறுக்கிறவர்கள் இருக்கலாம். ஓகே, ஒரு சிலருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டண்ட்டு காட்சிகள் உள்ள திரைப்படங்களை வந்து லைக் பண்ண மாட்டாங்க. பட் பொதுவாக நான் சொல்கிறேன், ஒரு தியேட்டருக்குள்ளே வந்துட்டான்னா அதுக்கு அது வந்து ஈர்க்கும் தன்மை, that is stunt அப்படின்றது வந்து ஒரு ஈர்க்கும் தன்மை கொண்டது. ஸோ இப்போ வந்து அன்பறிவு kamal haasan அவர்களோட இணையருக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன காரணமாக இருக்கும்? ஒன்று இவங்களுடைய திறமை ஒன்று, kamal haasan அவரோட திரைப்படங்களுக்கு வந்து அவங்க அமைச்ச ஸ்டண்ட் காட்சிகள், வேறு திரைப்படங்களுக்கு அவங்க அமைச்ச ஸ்டண்ட் காட்சிகள். சரி, இந்த ஸ்டண்ட் காட்சிகள் சிறப்பாக அமைக்கிறதுக்காக ஒரு படம் டைரக்ட் பண்ணணுமா? அதுக்கான பதில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் வந்த ஹாலிவுட் திரைப்படங்களான Fast and Furious, John Wick சீரீஸ்ன்னு நான் சொல்லுவேன். ஜான்விக் அந்த சீரீஸ் வந்து ஒரு ஸ்டண்ட் காட்சிகளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏறத்தாழ வந்து 5 பாகங்கள் வந்து வெளியாகிவிட்டது. 5மே வெற்றி அடைந்து விட்டது. பெரிய வெற்றி. கினு ரீவ்ஸ் வந்து நடிச்சிருப்பார் அதில். அதை இயக்குனது யாரு அப்படின்னா சத் தஹல்ஸ்கி அப்படின்ற ஒரு ஸ்டண்ட் டைரக்டர் தான்.
அவர் எதில் புகழ் பெற்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரோ, அப்புறம் வந்து மேட்ரிக்ஸ் அப்படின்ற திரைப்படத்தில் தான் பெரிய புகழை வந்து அடைஞ்சார். மேட்ரிக்ஸில் வந்து அதில் படம் வந்து கதை, விஷுவல், ஸ்டண்ட் அமைக்கப்பட்ட விதம், ஏறத்தாழ அந்த ஸ்டண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடனம் மாதிரியே இருக்கும். ஒரு அவ்வளவு பிரமாதமாக அமைச்சிருக்காங்க. அதில் தான் இந்த டைம் ஃப்ரீஸு டெக்னிக்கு அந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இமேஜ் வந்து அப்படியே ஃப்ரீஸ் ஆகி கேமரா மட்டும் ரொட்டேட் ஆகும். இந்த மாதிரி டெக்னிக் எல்லாமே வந்து மேட்ரிக்ஸில் தான் வந்து. மேட்ரிக்ஸ் வந்து ஒரு பெஞ்ச் மார்க் ஃபிலிம்னு நம்ம சொல்லலாம் ஸ்டண்ட் காட்சிகளுக்கு. ஸோ அதிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா புகழடைந்த அவங்க வந்து இயக்குனர் தான் ஜான்விக். ஜான்விக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூலிப்படை தலைவர்களை பற்றிய படம் தான் அது. பெய்டு கில்லர்ஸ் அப்படின்ற மாதிரி தான் அது. அந்த படத்துடைய கட்டமைப்பே அப்படி தான் இருக்கும். அதுக்கு வந்து என்னென்னா ஒவ்வொரு ஒரு சேம்பர் மாதிரி இருப்பாங்க, ஒரு குழு, ஏகப்பட்ட குழு இருக்கும். அந்த ஒவ்வொரு குழுவுக்கு ஏற்படுற மோதல்கள் அதுதான் அந்த படத்துடைய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பிளாட். சரி, இந்த பிளாட்டோடைய உயிர் நாடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது அமைக்கப்பட்ட ஒரு ஸ்டண்ட் சீக்வன்சஸ் தான். இப்போ சட் டஹல்ஸ்கி அவர் என்ன பண்ணுறாரு, அவர் இயக்கும் போது வேற படங்களுக்கே அவர் பிரமாதமாக ஸ்டண்ட் காட்சி அமைச்சிருக்கிறாரு. அவர் இயக்குற படத்துக்கு அவர் எப்படி ஸ்டண்ட் அமைப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு புது விதமான ஒரு ஸ்டண்ட் யுக்திகளை கொண்டு வந்தார். கன் ஃபூ அப்படின்ற ஒரு டெக்னிக். எப்படின்னா கன் ஃபூ, அது என்ன கன் ஃபூ அப்படின்னு பார்க்கும்போது அந்த படத்தில் வந்து ஒரு மிக்சர் என்னன்னா, ஒரு பக்கம் துப்பாக்கி கன், இன்னொரு பக்கம் மார்ஷல் ஆர்ட்ஸ் கராத்தே. ஸோ இந்த ரெண்டையும் பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட ஒரு டெக்னிக்கை வந்து உருவாக்குனார் படத்தில். கன் யூஸ் பண்ணியே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு மார்ஷல் ஆர்ட்ஸையும் ரொம்ப சீம்லெஸ்ஸாக பயன்படுத்தியிருந்தாங்க. இது ரசிகர்களுக்கு வந்து கொண்டாட்டமாக அமைஞ்சது. இந்த கன் ஃபூ டெக்னிக் வந்து ஆக்ஷன் டெக்னிக் வந்து மிகப்பெரிய கொண்டாட்டமாக அமைஞ்சது. அந்த படம் வந்து ஒவ்வொரு ஜான்விக் திரைப்படம் வரும்போது சத் தஹல்ஸ்கி வந்து அதனுடைய எதிர்பார்ப்பை வந்து தக்க வைத்து கொண்டே தான் இருந்தார் இறுதி பாகம் வரைக்கும். ஏன்னா இந்த படத்தில் ஒரு ஸ்டண்ட் காட்சிகள் ஜான்விக் 1ல நடக்குமோ அடுத்தது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா அது அதே இதை விட பிரமாதமா இப்படியே வந்து இது வந்து. ஸோ இந்த சீரீஸ் வந்து இந்த ஜான்விக் சீரீஸ் வந்து உலக அளவில் வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்வல் வந்ததுக்கப்புறம் அந்த யூனிவர்ஸ் அப்படின்றது வந்து ஒரு இதாக இப்போ lokesh kanagaraj அவர்கள் வந்து அவர் வந்து LCU அப்படின்ற Cinematic universe, Lokesh Kanagaraj cinematic universe அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தார். That is, ஏற்கனவே அவரோட திரைப்படங்கள் இடம்பெற்ற கதாபாத்திரங்கள் வந்து அவருடைய சமீபத்திய திரைப்படங்கள்ல ஏற்படுத்து. அந்த மாதிரி ஒரு ட்ரெண்டு தான் இன்னைக்கு வந்து ரொம்ப பாப்புலராக இருக்குது. எஸ்பெஷலி இந்த மார்வலுடைய படங்கள்ல அதெல்லாம் அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பெரிய பெஞ்ச் மார்க் செட் பண்ணியிருக்கு அப்படின்னா ஃபிலிம் மேக்கிங்கில் அடுத்து ஜான் விக். அதுக்கு சமமாக இன்னொரு படம் ஆடியன்ஸ் மத்தியில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னா Fast and Furious. Fast and Furious வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து கார் ரேஸ் தான் மெயினாக வந்து என்னென்னா action car race, action car race பயங்கரமாக படமாக்கியிருப்பாங்க. ஃப்ளைட்லேருந்து கார் குதிக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் வந்து அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து படத்தில் வந்து கண்ணு மிக்கும் நேரத்தில் வந்து காரில் பயணித்து நடக்கும் ஒரு ஆக்ஷன் காட்சிகள். அதை யார் இயக்குனாங்க? David Leitch. David Leitch யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டண்ட் இயக்குனர். 7 பாகங்கள் வந்துருச்சு உங்களுக்கு ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ். அதுக்குன்னு என்ற ஒரு ரசிகர் பட்டாளங்கள் வந்து உருவாக்கியிருக்கு. ஸோ இப்போ இந்த 2 பேர் வச்சு பார்க்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு வந்து kamal haasan அவர்கள் வந்து அன்பறிவோட இணையறதை வச்சு பார்க்கும்போது அநேகமாக அந்த திரைப்படம் இப்போ வரப்போகிற திரைப்படங்கள் இந்த மாதிரி ஒரு புது பெஞ்ச்மார்க் உள்ள திரைப்படமாக, ஆக்ஷன் திரைப்படமாக வருன்றதில் வந்து நிச்சயமாக நம்பலாம் கண்டிப்பாக. ஏன்னா ஒன்று இவங்களுடைய ஸ்டண்ட் காட்சிகள், இன்னொன்று இப்போ உலகம் முழுவதும் இந்த ஜான் விக்கும் ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் ஏற்படுத்திய தாக்கமும் பார்க்கும்போது இதன் அடிப்படையில் நிச்சயமாக அந்த ஆக்ஷனுக்கு வந்து நல்ல முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய படமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு புதுமையான ஒரு ஆக்ஷன் டெக்னிக்கை வந்து கட்டாயம் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். இது வந்து ஒரு எதிர்பார்ப்பு தான். இந்த எதிர்பார்ப்பை மீறி இத்திரைப்படம் வந்து நிச்சயமாக இருக்கும் அப்படின்றது வந்து கட்டாயம் நம்பலாம். அன்பறிவு மாஸ்டருக்கு வாழ்த்துக்கள். அதே போல் சட் தகல்ஸ்கி, டேவிட் லீச் இவர்களுடைய திரைப்படங்களை வரிசையாக வெற்றி பெற்று வருகிறது. இவங்களுடைய அடுத்த திரைப்படங்களையும் நம்ம எதிர்நோக்கி காத்திருப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.